நம்மில் பல பேர் இந்த வாழ்க்கையை ஏன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ என்று நினைப்பதுண்டு. நமக்கு ஒரு மாற்றம் வராதா என ஏங்குவோரே அதிகம். நம் ஏக்கத்தை போக்கவே திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் ஒருமுறை சென்று வந்தால் நம் தலையெழுத்தே மாறும். அந்த அதிசய கோவிலை பற்றி இந்த அத்தியாயத்தில் அறிவோம். காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவனுக்கும் மட்டுமே உலகம் முழுவதும் ஏராளமான கோவில்கள் உள்ளன. ஆனால் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு ஒரு சில கோவில்கள் மட்டுமே தனி சன்னதிகள் உள்ளது. பெரும்பாலும் பிரம்மாவை சயன கோலத்தில் வீற்றிருக்கும் பெருமாள் கோவில்களில் பெருமாளின் நாபி கமலத்தில் இருந்து தோன்றிய தாமரையின் மீது மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் பிரம்மனுக்கு என்று தனி சன்னதி உள்ள கோவில்களில் மிகவும் சிறப்பானதுதான் இந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். அதன் வரலாற்றை இன்று அறிவோம். ஒரு முறை உயிர்களை படைக்கும் தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைத்தார் sivan. படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்ட பிரம்மனின் 5 தலையில் ஒன்றை கிள்ளி எடுத்து விட்டார் சிவபெருமான். அதோடு நில்லாமல் பிரம்மனை பூமியில் பிறக்கும்படி சாபமும் அளித்தார். தன்னுடைய தவறை உணர்ந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்ட பெருமாளிடம், நீ பூவுலகில் சென்று சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் உன்னுடைய சாபமானது நீங்கும் என்று வழிகாட்டினார். அவரது வழிகாட்டிகளின்படி பல்வேறு இடங்களில் 12 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். மேலும் இத்தலத்திற்கு வந்து 108 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவருடைய கடுமையான பக்திக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்ததுடன், நீ இத்தலத்திலேயே வீற்றிருந்து உன்னை நாடி வரும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அவர்களின் துன்பத்தை போக்குமாறு கூறி மறைந்தார். இக்கோவிலில் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்றாலும் இக்கோவிலை பக்தர்கள் அனைவரும் பிரம்மா கோவில் என்றே அழைக்கின்றார்கள். இக்கோவிலின் தாயார் பிரம்ம சம்பத் கௌரி தனி சன்னதியில் அருள் செய்கின்றார். மேலும் இக்கோவிலில் தீர்த்தம் அமைந்துள்ள இடத்தைச் சுற்றி 108 லிங்கங்களும் அதற்கு முன்பாக ஒரு நந்தி சிலையும் காணப்படுகின்றது. இது பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நந்தி சிலையை நாம் தூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது நிஜமான காளை மாடு ஒன்று படுத்திருப்பது போலவே தோன்றும். இதனை தொட்டு பார்த்தாலும் நிஜமான காளையை தடவுவது போன்ற ஓர் உணர்வே ஏற்படும். இது ஓர் அதிசயமாகும். இது மட்டும் அல்லாது இக்கோவிலானது குரு பரிகார தலமாகவும் விளங்குகின்றது. இக்கோவிலில் பிரம்மனுக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடானது நடைபெறுகின்றது. ஏனெனில் குருவிற்கு அதிதேவதை பிரம்மா என்பதால் இங்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகின்றது. தீராத துன்பத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்கள், நமக்கு ஒரு மாற்றம் வராதா என ஏங்குபவர்கள் இக்கோவிலுக்கு வந்து தங்களது ஜாதகத்தை பிரம்மனின் காலடியில் வைத்து வணங்கி அர்ச்சனை செய்து எடுத்து சென்றால் அவர்களின் தலையெழுத்தே மாறும் என்பது ஐதீகம். மேலும் கோவிலில் பதஞ்சலி சித்தரின் ஜீவ சமாதியானது காணப்படுகின்றது. இக்கோவிலின் மற்றும் ஒரு சிறப்பாக பங்குனி மாதத்தில் 3 நாட்கள் பிரம்மபுரீஸ்வரர் மீது 7.5 நிமிடங்கள் சூரிய ஒளியானது படும். அடுத்து 7 நிமிடங்கள் அம்பாள் மீது சூரிய ஒளியானது படும். இந்த அதிசய நிகழ்வானது இங்கு மட்டுமே நடக்கின்றது.
மேலும் இக்கோவிலில் எலும்பு நோய்கள் தீர தனி பூஜையானது நடத்தப்படுகின்றது. இக்கோவில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட வரலாற்றை கொண்டது என கூறப்படுகின்றது. இக்கோவிலில் சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வருவதை குறிக்கும் வகையில் 7 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் உள்ளது. இந்த ராஜகோபுரத்தை கடந்து சூரிய பகவான் ஈசனை தரிசிப்பதாக ஐதீகம். ஒரு முறை முருகப்பெருமான் இங்கு வந்து லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகே தன்னுடைய படைகளை திரட்டி கொண்டு சூரனை வதம் செய்ய புறப்பட்டதால் இவ்வூருக்கு திருப்படையூர் என்று பெயர் வந்ததாகவும் பிறகு அது மருவி திருப்பட்டூர் என பெயரானதாகவும் கூறப்படுகின்றது. இங்கு முருகன் வழிபட்ட லிங்கத்திற்கு கந்தபுரீஸ்வரர் என்று பெயர் விளங்கிற்று. இந்த தலத்திற்கு அனைவராலும் நினைத்தவுடன் வந்துவிட முடியாது. யாருடைய தலையெழுத்து மாற வேண்டும் என விதியுள்ளதோ அவர்கள் மட்டுமே வர முடியும் என இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இக்கோவில் திறந்திருக்கும் நேரமானது காலை 7:30 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். ஆனால் வியாழக்கிழமைகளில் மட்டும் காலை 6 மணி முதல் 12:30 மணி வரை திறந்திருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.